இந்த ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா எப்போ பாரு முத்துக்கும் மீனாவுக்கு ஏதான ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காங்க. எப்படா அவங்க தொல்லை நீங்கும், எப்படா இந்த வீட்டை விட்டு துரத்தலாம்னு சொல்லி நாமளும் ரொம்ப நாள் எதிர்பார்த்துருந்தோம். அவங்களும் பார்த்துட்டிங்கன்னா எப்போ மாட்டினாலுமே இப்போ தப்பிச்சிக்கிறாங்க, அப்படி தப்பிச்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது இது போய் சொல்லி தப்பிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்க ரோஹிணி. ஏன்னா ப்ரௌன் மணி பார்த்துட்டிங்கன்னா முத்துக்கு மரியாதை பண்ணுறேன்னு சொல்லி தானாக வந்து முத்துக்கிட்ட மாட்டதுனால முத்துக்கும் பார்த்துட்டிங்கன்னா வாடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் உண்மையும் சொல்கிறதுக்கு வீட்டுக்கு கொண்டு போயிட்டாரு. வீட்டுக்கு கொண்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரௌன் மத்தியை பற்றி உள்ளே கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் சொல்கிற வரைக்குள்ளே ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா அது இதுன்னு சொல்லி எப்படி ஒன்று சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் முத்து விடுவாரா? முத்து பார்த்துட்டிங்கன்னா இருங்க, அவங்க ஏதோ சொல்ல வராரு, அதை விட்டு நீங்களே எதனா ஒன்று மழுப்பினே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியை மடக்காரு. அது வரைக்குள்ளே பார்த்தீங்கன்னா முத்து பார்த்துட்டிங்கன்னா ஏன் ரோஹிணி இப்படி அவசரப்படுறீங்க, எப்போ பாரு நாங்கள் எதானும் சொல்ல வந்தால் உடனே அவசரப்பட்டு தப்பிச்சு ஓடுறதும் அது இது போய் சொல்லி இப்படி இத்தனை நாளே தப்பிச்சிட்டிங்க, ஆனால் இன்றைக்கி தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க பிரவுன் மணியுமே பார்த்துட்டிங்கன்னா ரோஹிணி பாப்பா முத்து சொல்கிறது கரெக்டு தான், நம்ம எத்தனை நாள் தான் வந்துட்டு பொய்யை மறைச்சிட்டே இருந்தாலும் அது என்றைக்குமே வந்துட்டு ஒரு நாள் வெளியே வந்து தான் ஆகணும், அதனால் நான் இன்றைக்கி எல்லா உண்மையும் சொல்லலான்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகி நிற்கிறாங்க. என்ன அங்கிள் சொல்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட வந்து எல்லாருமே என்னை மன்னிச்சிடணும், நான் வந்துட்டு மலேசியாவிலேருந்து வந்து பிஸ்னஸ் மேனெல்லாம் கிடையாது, நான் இங்கே தான் தாம்பரத்தில் கறிக்கடை வச்சுட்ருக்கேன், 20 வருஷமாக இங்கே தான் வச்சுட்ருக்கேன். அதுவும் இல்லாத பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு பரசு கல்யாணம் நடந்துச்சு இல்லையா, அவங்க இப்போ மாப்பிள்ளையோட தாய்மாமன் நான் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுறாங்க. ரோஹிணி என்ன ரோஹிணி உங்கள் மாமா என்னமோ என்னமோ சொல்கிறாரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்து கேட்க உடனே உஷாராக என்ன ரோஹிணியுமே பார்த்துட்டிங்கன்னா அதான் அங்கிள் எனக்குமே ஒன்றும் புரியல, ஏன் மாமா எப்படியெல்லாம் பண்ணுறீங்க, என்னாச்சு, இந்த முத்து எதனா உங்களை அடிச்சு இப்படியெல்லாம் போய் சொல்ல சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து பக்கம் திரும்ப உடனே முத்துக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுறாரு. ஒரு பார்லரம்மா இத்தனை நாள் நீ ஏமாத்துனது போதும், இன்றைக்கி எல்லா உண்மையும் தெரிய வருது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொஞ்சம் பேச விடுங்கன்னு சொல்லி ப்ரௌன் மணியை பார்த்து சொல்ல உடனே ப்ரௌன் மணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் ஒன்று விட சொல்லிடுற. உடனே இதை கேட்ட உடனே வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கோவம் வந்துடுது. ஏண்டி இத்தனை நாள் இவ்வளோ ஏழையாக இருந்துட்டு என்கிட்ட இவ்வளோ பொய் சொல்லியிருக்கியா, எத்தனை நாள் இந்த நாடகம் ஆடிட்டு இருக்கு, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்து அடிக்க உடனே ரோஹிணியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, நான் மனோஜ் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்காக தான் இப்படி போய் சொன்னேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழ போக உடனே வித்யா பார்த்தீங்கன்னா தடுத்து, ஏய் காலில் விழுந்து திருப்பி நாடகத்தை ஆடாதடி, இத்தனை நாளாக உன் நாடகத்தை நம்பிட்டு இருந்தேன், ஆனால் இனிமேலும் நான் நம்ப மாட்டேன், 3 மருமகளே நீ தான் எனக்கு சிறந்த மருமக, உன்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் பெருமையாக சொல்லிட்டு இருந்தா, ஆனால் நம்பி நான் கூப்பிட்டு வந்ததுக்கு எனக்கு நல்லா வச்சுடி ஆப்பு அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்து கேட்க இனிமேலும் இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, ஒரு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் கிட்ட போயிட்டு மனோஜ் மனோஜ் நீ என்ன உங்கள் அம்மா கிட்ட சொல்லு மனோஜ், நான் உங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் போய் சொன்னேன், நான் ஒன்று நீ எவ்வளோ லவ் பண்ண அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து சென்டிமெண்ட்டாக பேச உடனே ஒரு வித்யா பார்த்தீங்கன்னா தடுத்து என்னடி அவங்ககிட்ட போய் பேசி மயக்கிற, அவன் ஏன் பேச்சை மீறி எதுவும் செய்ய மாட்டான், ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி முடியை பிடிச்சி இழுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே தள்ளிடுறாங்க. உடனே ப்ரௌன் பண்ணிக்கிட்டு வந்து அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுல, கறிக்கடை வச்சுங்கிறவ தான் நீ, இனிமேல் எங்கே நாத்துங்க நின்றுட்டு இருக்க, வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லி ப்ரௌன் மணி பார்த்து சொல்ல உடனே அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேம்மா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் மணி வெளியே போயிடுறாங்க.
உடனே முத்துவுமே பார்த்துட்டிங்கன்னா, இதுதான் யாரை பார்த்தாலும் வந்துட்டு உடனே பணக்காரன்னு சொன்ன உடனே அவங்கள நல்லவங்க நினச்சிடக்கூடாது, அவங்கள என்ன ஏதுன்னு சொல்லி உண்மையை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பழக விடணும். இத்தனை நாள் வந்து ரோஹிணி வந்து பெரிய பணக்காரர், மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ ஏலம் தெரிஞ்ச உடனே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? இருந்தாலுமே வந்துட்டு அவள் மனோஜோட ஒய்ஃப் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் பேசி இது பண்ணியிருக்கலாம். அதுக்காக இப்படி உடனே வீட்டை விட்டு வெளியே துரத்துது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டனை அழுத்துங்க. இப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.